ஆமென் சொல்லாமா? என் அன்புக்குரியவர்களே, கெட்டு போயிட்டாலே யாரும் என்ன பண்ண மாட்டாங்க. ஹலோ, இருக்கிறீங்களா? கெட்டு போனது எங்க போடுவாங்க? ஹலோ, எங்க போடுவாங்க? குப்பை. நீ பூமியில கெட்டு போயிட்டாலே நீ ஒரு குப்பை நீ. ஆனா குப்பையை கோபுரமாய் மாற்ற விரும்புகிற தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென் சொல்லாமா? பேசிக்கொண்டிருக்கிற நானும் கூட ஒரு குப்பை தாங்க, உதவாத ஒரு குப்பை. ஆமென். டி மைனர், எல்லாராலும் ஓரங்கட்டப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட குப்பை நான். ஆமென். ஆனா இந்த குப்பையை தெய்வம் எப்படி நிக்க வச்சுக்கிறாரு? ஆமென் சொல்லாமா? அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, அதுக்கு தான் இந்த பாட்டை பாடினேன் நான். ஆமென் சொல்லாமே, ஆமென் சொல்லாமே. சீ குடுமா, சீ குடுமா. இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவர், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவர், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவர், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவர். இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், வேத பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இயேசு இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவர், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவர். இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவர், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவர், இன்னல் பட்டு எழுகுரலை கேட்கின்றவர், இன்னல் பட்டு எழுகுரலை கேட்கின்றவர், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவர். ஆமென் சொல்லாமா? என்னய்யா திடீர்னு இப்படி பாடிட்ட?
குப்பைக்கும் இதுக்கும் என்னயா சம்பந்தம்? ஆமென் சொல்லலாமா? இந்த முன்னாள் குப்பை பாரம்பரிய வைராக்கியமான இஸ்லாமியன் நான். இருக்கிறீங்களா? அல்லேலூயா. யார் நானு? எனக்கு பயமே கிடையாது, எனக்கு பயமே இல்லைங்க. ஒரு பாரம்பரிய வைராக்கியமான இஸ்லாமியன் இயேசு தெய்வம் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். இயேசு தான் தெய்வம். இயேசுவும் தெய்வம் இல்லை, இயேசு தான் தெய்வம். காரணம் அவர் எனக்கு செய்த நன்மை. ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. பாரம்பரிய வைராக்கியமான இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறந்து வளர்ந்து குர்ஆனுடைய சட்டத்திட்டத்தின்படி விருத்த சேதனம் பண்ணப்பட்ட நான் இன்றைக்கு இயேசு தெய்வம் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னா, உலகம் செய்ய முடியாத மகத்துவத்தை இயேசு என் வாழ்க்கையில செய்ததுனாலதான் இன்னைக்கும் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன் இயேசுதான் தெய்வம் என்று. ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, உலகத்துல யார ஒன்னா என்ன பண்ணிடலாம். ஹலோ, இருக்கிறீங்களா? ஏழு நிமிஷங்கிறது முடிக்க போறேன். உலகத்துல யார ஒன்னா என்ன பண்ணிடலாம், மாத்திடலாம். Yes or no? Hello hello, தூங்குறவங்க இல்லை சொல்லம்மா? ஆ பார்த்துங்க ஐயா, நீங்களே பார்த்துங்க. அப்போ இவ்வளோ நேரம் என்ன பண்ணுங்கிறாங்க? நான் தான் கழுதியாக கத்தினுக்கிறேனே கண்டி எல்லாம் தூங்கினுக்கிறாங்க. தூங்குறதுக்கு பிரசங்கம் பண்ணினுக்கிறேன் நான். அல்லேலூயா, ஆமென். என்ன சொன்னேன்? உலகத்தில் யார ஒன்னா ஆனால் மாற்ற முடியாத ஒரு இனம் யார் அப்படின்னா, நீங்க ஏன் மொல்லமா சொல்லி உங்களுக்கு பயம், எனக்கு தானே பயப்படணும், சொல்ல மாட்டீங்களே. யாரு? இஸ்லாமியர்கள். அவங்களை என்ன பண்ண முடியாது. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் தரேன். நேற்று கூட சவால் விட்டேன் தண்டாரப்பேட்டையில் கடைசி கால சியோன்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. சவால் விட்டேன் நேற்று இந்த நேரம் தண்டாரப்பேட்டையில் பேசினுக்கிறேன் கடைசி கால சியோன்ல. சவால் விட்டேன், உங்களால் முடிஞ்சா ஒருத்தர் என்ன பண்ணுங்க, போய் மாற்றி பாருங்க. இங்கேயும் சவால் விடுறேன், நீங்கள் பைபிள் அப்படியே என்ன பண்ணிக்கலாம், ஹார்லிக்ஸ் பூஸ்ட் மாதிரி கலக்கி குடிச்சிட்டு அவங்க கிட்ட போய் பேசி அவங்கள என்ன பண்ணுங்க, மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அவங்க உங்களை மாற்றி மசூதி கிட்டுன்னு போயிடுவாங்க.
இருக்கிறீங்களா இல்லையா? ஏமா ஏன் சொல்ல மாட்டீங்களே? வைராக்கியம். என்ன வைராக்கியம்? என்ன வைராக்கியம்? பக்தி வைராக்கியம். உலகத்திலேயே பக்தி வைராக்கியம் நிறைந்த ஒரு இனம், ஒரு மார்க்கம் இருக்குமானா அது இஸ்லாமியர்கள் மாத்திரம்தான். ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. ஏன் அப்படின்னா, எதை இழந்தாலும் இஸ்லாமியன் தொழுகையை இழக்கவே மாட்டான். இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? அல்லேலூயா. ஒரு நாளைக்கு ஐந்து முறை என்னது தொழுகை. ஆமென். எதை வேணா இழப்பான், ஆனா எதை இழக்க மாட்டான்? தொழுகையை மாத்திரம் இழக்கவே மாட்டான். ஆமென் சொல்லலாமா? இது யாருக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம கிட்ட தான் இருந்தது. ஆமென் சொல்லாமே. நீங்க வேத சத்தியத்தை ஆராய்ஞ்சு பாருங்களேன். ஐந்து முறை தொழுகை செய்தவர்கள் நாம தான். நம்ம விட்டோம், அவங்க என்ன பண்ணிட்டாங்க? கேஷ் பண்ணிட்டாங்க. ஒரு எல்லை சொல்லலாமா? அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, எந்த இடமோ இடம் பொருள் ஏவல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க. தொழுகை நேரம் வந்தா அவங்க முழங்கால் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்? சொல்ல மாட்டீங்களே, முட்டி போட்டுருங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பய பக்தி வைராக்கியம் யார்கிட்ட? இஸ்லாமியர்கள் கிட்ட. ஆமென் சொல்லலாமா? அதனால தான் நீ என்ன சத்தியம் சொன்னாலும் அப்சர்வ் பண்ணவே ஏத்துக்கவே மாட்டாங்க. ஆமென் சொல்லாமே. உன்னை ஓவர்டேக் பண்ணுவாங்களே தவிர உன் சத்தியத்துக்கு இடம் கொடுக்கவே. அப்படிப்பட்ட வைராக்கியமான இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறந்த நான் பூமியிலே வாழ வழி இல்லாம கேவலம் பணத்துக்கு ஆசைப்பட்டு குறுக்கு வழியில சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும்னு அதிக ஆசையினாலே இதே சென்னையில சாராயம் விற்க ஆரம்பித்த நான். ஆமென் சொல்லாமா? அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, நூறு ஐநூறு ஆயிரம்லாம் இல்லைங்க, லட்சக்கணக்கில் பணம் சம்பாரிச்சேன் நான். எதுல எதுல? சாராயத்தில். நான் நினைச்சேன் சாராயம் வித்து வாழ்க்கையில் என்ன ஆயிடலாம், ஆ செட்டில் ஆயிடலாம். ஆமென், அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, சாராயம் விற்க போய் ரவுடியா மாறி, ஏன்னா அதுக்கெல்லாம் படிக்கணும். எதுக்கு? சாராயம் விற்கிறதுக்கு டிகிரி படிக்கணும். படிப்பு இல்லாமல் என்ன விற்க முடியாது, சாராயம் விற்கவே. ஆமாம், அதுக்கு தான் ரவுடின்னு என்கிற டிகிரி படிக்கணும். ஆமென் சொல்லாமே, அல்லேலூயா. ரவுடியா மாறி, ஆமென் ஆமென், செத்து போன நாய்க்கெல்லாம் கானாவில் பாடி ஆமென் சொல்லாமே, அல்லேலூயா. ஏ நீங்கள் ஒத்துப்பீங்களே என்னான்னு எனக்கு தெரியல, இல்லைன்னா பாடுவேன் நான். ஆமென். நான் போயிட்ட பிறகு யாருன்னா பாஸ்டர் கேள்வி கேட்பாங்க, என்ன பாஸ்டர் அவர் அப்படி பாட்டு போயிட்டாரு? ம் நீங்கள் ஒத்துக்கிறீங்க, நான் போயிட்ட பிறகு கேட்பாங்க, என்ன அப்படி பாட்டு போயிட்டாரு? ஆமென் சொல்லாமே. எனக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லைங்க. எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன். ஆமென். எத்தனை பாட்டு பாடினாங்க, ஒரு நாய் கூட என்ன பண்ணல. ஆனா இன்னைக்கும் கேட்கறானுங்க, மஜாவா கேட்கறானுங்க. என்னத அவ்வளோ கச்சாடாவெல்லாம் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம். எங்க பாட்டுலாம் ஜென்டிலா இருக்கும், ஒரே சொல்லாமே. ஆனா இப்போ ஒரே கச்சாடாவாகுது, அது என்ன தமிழ்னே தெரியல. ஆனா என்னன்னு சொல்றானுங்க. ஆமென் சொல்லாமே, அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. அல்லி மலரே ஆசை கொடி அழகு தேவதை நீயே, காதல் கிளியே கன்னிமயிலே கவர்ச்சி பாவை மானே, பூ போட்ட தாவணி உன் பூவுடலை தழுவுதம்மா, நாம் போட்ட பாசிமணி நெஞ்சில் ஊஞ்சலாடுதம்மா. ஆமென், அல்லேலூயா. மண்ணில் உதித்தவர் மகிமையில் சிறந்தவர், மண்ணில் உதித்தவர் மகிமையில் சிறந்தவர், மனுக்குலம் பாவம் போக்க மானிடனாய் வந்தவர். ஆ ஓ சின்ன பொண்ணு கேளம்மா காதல் செய்த கோலம்மா, சின்ன பொண்ணு கேளம்மா காதல் செய்த கோலம்மா, உன்னை எண்ணி வாடுகிறேன் முன் நினைவாதானம்மா. ஆ ஓ வானம் பூமி படைத்த எங்கள் வானாதி வானவர் நீரே, அதில் ஜீவராசிகளை உண்டாக்கிய ஜீவதேவன் நீரே. வானம் பூமி படைத்த எங்கள் வானாதி வானவர் நீரே, ஜீவராசிகளை உண்டாக்கிய ஜீவதேவன் நீரே. வானம் பூமி ஒழிந்து போனாலும் வார்த்தை ஒழியாது, வானம் பூமி ஒழிந்து போனாலும் வார்த்தை ஒழியாது. வானவரம் இயேசு சேவை என்றும் அழியாது, வானவரம் இயேசு சேவை என்றும் அழியாது. சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலமா, சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலமா, உன்னை எண்ணி வாடுகிறேன் உன் நினைவால் தானம்மா. ஆ ஓ பாவத்திலே வாழ்ந்து நீ சாபத்தை வாங்காதே, இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டு ஆபத்தை தேடாதே. பாவத்திலே வாழ்ந்து நீ சாபத்தை வாங்காதே, இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டு ஆபத்தை தேடாதே. ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினாலும் லாபம் ஏது? ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினாலும் லாபம் ஏது? ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினாலும் லாபம் ஏது? இயேசுவிட வந்தால் நித்திய ஜீவன் உண்டு பாரு, இயேசுவிட வந்தால் நித்திய ஜீவன் உண்டு பாரு. மண்ணில் உதித்தவர் மகிமையில் சிறந்தவர், மண்ணில் உதித்தவர் மகிமையில் சிறந்தவர், மனுகுலம் பாவம் போக்க மானிடனாய் வந்தவர். ஆ ஓ ஆ ஓ. இருக்கிறீங்களா? கனம் பண்ணணும்னு எப்படி கேட்குறாங்க பாரு, தலையை ஆட்டு.
அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனையோ வருஷம் பாடி இந்த ஒரு நாய் கூட என்ன பண்ணல, ரட்சிக்கப்படுவே. ஆனா தெய்வத்தை பாடுறேன், ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய தெய்வம் கிருபை தந்திருக்கிறார். ஆமென் சொல்லாமே. அல்லேலூயா. சித்தூருக்கு ஒரு மூணு நாள் கன்வென்ஷன் போயிருந்தேன். ஐயா நீங்கள் வீட்லேயே இருங்க, நாங்கள் கார் அமைச்சிடுறோம், தெய்வ சத்தியம். என்னை வந்து இட்டு போனாங்க. டீமாக போய் இறங்கினேன். கீபோர்டு தபலா பேடெல்லாம் வச்சுன்னு. சிஎஸ்ஐ சர்ச் வெளியே ஒரு நல்ல பெரிய ஆலமரம். ஒரு அஞ்சு மணிக்கு போயிட்டேன். சேர் போட்டாங்க உட்காரா, ஏ டீ சாப்பிடுங்க. அல்லேலூயா. டீ சாப்பிட்டுனுக்கிறேன். என்னை சுற்றி ரவுண்டு போட்டாங்க பசங்க. ஆமேன்னு சொல்லலாமா? உனக்கு என்னப்பா வயசு? சத்தமாக தான் சொல்லிப்பா. முப்பதா? ஆ, எல்லாம் முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு வயசு பசங்க. இருபத்தி அஞ்சு பேர் என்னை சுற்றி நின்றுக்கிறாங்க, ரவுண்டு போட்டு நின்றுக்கிறாங்க. நான் டீ சாப்பிட்டேன்னு என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னார், உங்கள் வாலிபனை கேட்ட ரட்சிக்கப்பட்ட கூட்டம் இது. ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. எனக்கு இந்த பூமியில் சொந்த வீடு இல்லைங்க, கார்லாம் இல்லை, பைக்கில் தான் வருவேன். ஆமென் சொல்லலாமா? எனக்கு பேங்க்கில் என்ன இல்லை சொல்ல மாட்டீங்களே. அல்லேலூயா, அல்லேலூயா. நேற்று ஒரு அற்புதம். ஐயா தப்பாக நினச்சக்கூடாதுன்னா நீங்கள் என் சாட்சி சொல்லினுங்கிறாங்க. என்னை புக் பண்ணவர் சொன்னார், ஜான்சன் ஐயா உனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் காணி கொடுப்பாங்க அங்கே கடைசி கால சியோனில் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னாரு. பரவாயில்ல, அது பார்த்துக்கலாம். ஆமேன்னு சொல்லலாமா? நம்மளுக்கு காணிக்க முக்கியமே இல்லை. கொண்டு போகிற பொருளை என்ன பண்ணிடணும், விற்றுட்டு வந்துடணும். கரெக்டாக ஐம்பது நிமிஷம் சொல்லிட்டார் பாஸ்டர். ஐயா ஐம்பது நிமிஷம், அதுக்கு மேலே என்ன பண்ணாதீங்க சொல்ல மாட்டீங்களே. கரெக்டாக ஐம்பது நிமிஷம் முடித்தேன். ஒரு காணி கொடுத்தாங்க, அதில் பத்தாயிரம் ரூபாய் காணிக்க இருந்தது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த பூமியில் எனக்கு ஒன்றுமே இல்லை, என் பேங்க்கில் எந்த அக்கௌண்ட்டே இல்லை, எங்கே பணம் இருக்கும்? அல்லேலூயா. ஊழியத்துக்கு போனால் சாப்பிடுவேன். ஆமென் சொல்லலாமா? ஆமென் சொல்லலாமா? ஏன் அப்படின்னா, இந்த பூமியில் எனக்கு சொத்து இல்லைனாலும் பரலோகத்தில் சொத்து சேர்த்து வச்சுக்கிறேன் நான். ஏன்னா ஆண்டவர் சொன்னார், பூமியிலே சொத்து சேர்த்தா என்ன அழிக்குமா? பூச்செல்லாம் அரிச்சு போடுமா. ஆமென் சொல்லாமே. அதனால தான் எனக்குன்னு பூமியில் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு பஞ்சாயத்து ரெண்டு புள்ளிங்க இருக்குது எனக்கு.
எனக்கு ரெண்டு பேர பிள்ளைங்க இருக்குது. அல்லேலூயா. இதை தவிர எனக்கு ஒரு பழைய பைக் வச்சுன்னுக்கிறேன். இதை தவிர எனக்கு சொத்தே இல்லை. ஆனால் நான் இன்னைக்கு போகிற வழியில் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டேன், போகிற வழியில் நான் செத்துட்டேன் அப்படின்னா, இன்னைக்கு டுடே இந்த கூட்டம் முடிச்சுட்டு நான் போகும்போது நான் ஆக்சிடெண்ட்டில் செத்துட்டேன்னா எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். என் தெய்வத்துக்கு ஒரு கூட்டத்தை நான் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன். ஆமென் சொல்லம்மா. இருபத்தி அஞ்சு பசங்க, முப்பத்தி மூணு வயசு எல்லாமே அப்படி நிற்கிறானுங்க வந்து, ஐயா உங்க வாலிபனை பாட்டு, அந்த ஊரு எங்க இருக்குதுன்னே தெரியாது, அன்னைக்கு தான் போய் இறங்குறேன் நான். ஆனா ஒரு பாட்டு அத்தனை வாலிபர்களை என் கண்ணெதிரில் சந்திச்சிருக்குன்னு சொன்னா, இன்னும் காணாத எத்தனை வாலிபர்கள் சந்திச்சிருப்பாங்க. ஆமென் சொல்லாமே, ஆமென் சொல்லாமே. இளமை நாட்டங்கள் ஓய்ந்து விடும், இந்த உலகம் உன்னை வெறுத்து விடும், இனஜன பந்து உன்னை சூழும் முன்னே இயேசுவை நீயும் இன்று ஏற்றுக்கொள்ளு, இயேசுவை நீயும் இன்று ஏற்றுக்கொள்ளு. ஓ வாலிபனே, வாலிபனே, வாழ்நாள் எத்தனை நாள், உன் வாழ்நாள் எத்தனை நாள். வாலிபனே, வாலிபனே, வாழ்நாள் எத்தனை நாள், உன் வாழ்நாள் எத்தனை நாள். அத்தனை நாளும் ஆண்டவரை மறந்து ஆனந்தம் தேடி எங்கே ஓடுகிறாய்? எங்கே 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 எங்கே? ஓ ஒரே சொல்லம்மா. அல்லேலூயா. இந்த பாட்டு நூற்றுக்கணக்கான வாலிப பிள்ளைகளை சந்தித்திருக்கிறது. ஆமென். அநேக பாடல்கள் ஆயிரக்கணக்கான ஜனங்களை சந்தித்து எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்குது அப்படின்னு சொன்னா, நான் இஸ்லாமியனா இருக்கும்போது, சாராயம் விற்கும் போது, கானா பாடும்போது, ரவுடியா இருக்கும்போது என்னால கெட்டு போனவங்க தான் ஜாஸ்தி. ஆமென். ஆனா இயேசு எனக்குள் வந்ததனால என்னாலே நல்வழிப்படுத்தினவர்கள் அநேகம், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் என்னாலே நல்வழிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது என்னுடைய திறமையினால இல்லைங்க.
என்னுடைய படிப்புனால இல்லைங்க, என்னுடைய சாமர்த்தியத்தினால கெட்டுப்போன என்னை ரட்சித்த இயேசுவால. ஆமென். இஸ்லாமியன் தள்ளிடுச்சு, குடும்பம் தள்ளிடுச்சு, சாராயத்துல வந்த ரவுடிசத்துல வந்த பணம் விட்டுடுச்சு. பணம் போனவனே சிநேகிதெல்லாம் விட்டுட்டான். அல்லேலூயா. இதே சென்னையில பிச்சை எடுத்தங்க நானு. வாழ வழி இல்லாம, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பிச்சை எடுத்தவன் நான். ஆமென். ஆனா தெய்வம் எனக்கு வாழ்க்கையை பிச்சையா போட்டு இன்னைக்கு என்னை நிக்க வச்சிருக்கிறார் அப்படின்னா, அவர் மாத்திரம் அன்னைக்கு என்னை தேடி வரல அப்படின்னா, நான் ஒன்னு சொல்லி முடிக்க விரும்புகிறேங்க. உலகம் தெய்வத்தை தேடி ஓடுது. ஆமென். நான் அறிவிக்கிற தெய்வம் மனிதனை தேடி வந்தவர். வித்தியாசம் புரியுதா இல்லையா? தெய்வத்தை தேடி எல்லாரும் என்ன பண்றாங்க? ஓடுறாங்க, கால்நடையா ஓடுறாங்க. ஆனா உன்னை இருக்கிற இடத்துக்கே தேடி வந்த ஒரு தெய்வம், இன்னைக்கு தேடி வந்திருக்கிற ஒரு தெய்வம் ஆண்டவராகிய நான் தேடலைங்க இயேசுவை, இயேசு தான் என்னை தேடி வந்தார். இஸ்லாமியன் தள்ளிடுச்சுங்க, ரவுடி இவன், இவன் சாராயம் விற்கிறான், இவன் கானா பாடுறான், இஸ்லாமியன் தள்ளிடுச்சு, குடும்பமும் தள்ளிட்டாங்க. ஆமென். இவனை திருத்த முடியாது, மாற்ற முடியாது. வீட்டில் இருந்ததை விட ஜெயிலர் அதிக நாள் இருந்திருக்கிறேன் நான், ஜெயிலு மாற்ற முடியல. என் துணியை கைட்டிட்டு லாக்கப்பில் அடிப்பாங்க, நிர்வாணப்படுத்தி அடிப்பாங்க. அந்த ஜெயிலு லாக்கப் என்னை மாற்ற முடியலைங்க. என்னை மாற்றின ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா, அல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, அவர் என்னை மதம் மாத்தல, என் மனதை மாற்றினார். என் கெட்ட பழக்க வழக்கங்களை, என்னால் விட முடியாத காரியங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்து எப்போ உள்ள வந்தாரோ அப்பவே கெட்டுப்போன என்ன நல்லவனாய் மாற்றி இன்றைக்கு வரைக்கும் நான் பிடிஹெச் படித்து தெய்வத்தினுடைய ஊழியத்தை முப்பத்து நாலு வருஷம் செய்யக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, கொஞ்சம் யோசித்ததுனால, உண்மையான தெய்வம் யார் என்று புரிந்து கொண்டதுனால எனக்கு நல்ல வாழ்க்கை தந்தவர் இன்னைக்கு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தருவதற்கு தான் ஆணி பாய்ந்த கரங்களை நீட்டி அழைக்கிறார். இந்த தெய்வம் வேணும்னா இன்னைக்கு ஒரு விசை ஒப்பு கொடு. எழுந்து நிற்கலாமா? D major, D major, D major. Hallelujah.
இந்த நாள் நாளைக்கு வராது, இந்த நேரம் நாளைக்கு வராது. இதுவே ரட்சணிய நாள், இதுவே அனுக்கிரக காலம். இந்த காலத்தை நேரத்தை நீங்க பிரயோஜனப்படுத்தினா, என் வாழ்க்கையிலே நன்மை அனுபவித்தனா, ஒரு புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொண்ட நான், அந்த நன்மை உனக்கும் இயேசு செய்ய, எனக்கு கிடைத்த நல்ல வாழ்க்கையை உனக்கும் இயேசு கொடுக்க, ஆணி பாய்ந்த கரங்களை நீட்டி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறேன். கட்டின வீடும் நிலம் பொருளோ கண்டிடம் ஊற்றார் உறவினரோ கூடிவிட்டே உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தனுனமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு அண்டை.